Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து இட்லி சாம்பார் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க. தனியா பவுடர் சேர்க்க வேண்டாம். இதுக்கு வந்து நம்ம ஃப்ரெஷ் தனியா சேர்த்தா தான் நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் நாலு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்பு பருப்புக்கு நாலு மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா செவுக்க வறுத்துருங்க. வறுக்கும்போதே நல்ல வாசனை இருக்கும். இதுதான் இந்த சாம்பாருடைய டேஸ்ட்டு, நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதே பேனில் ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்துருக்கோம். துவரம் பருப்பையும் நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி செவந்து வரணும். நம்ம நார்மல் சாம்பாருக்கு பருப்பு துவரம் பருப்பு அப்படியே போடுவோம். இந்த இட்லி சாம்பாருக்கு நல்லா வறுத்து போட்டால் தான் அதோட டேஸ்ட்டு வாசனையும் நல்லாயிருக்கும். துவரம் பருப்பை நம்ம வந்து ஒரு குக்கரில் வறுத்த பருப்பும் வறு பருப்பு சேர்த்து விசில் விட்டு எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மல் சாம்பாருக்கு என்னெல்லாம் சேர்ப்போமோ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் தேவையான அளவு. நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பூண்டு சேர்த்துருக்கேன். ஆனால் வந்து அது வந்து வீடியோ கட் ஆகிடுச்சி, நான் சேர்த்தது அதில் வரல. இப்போ வந்து நம்ம அந்த மசாலா பொடி பண்ணி எடுத்துக்கிறோம். நான் பச்சை மிளகாய் பூண்டு எல்லாம் சேர்த்துட்டு தண்ணியும் சேர்த்துருக்கேன், உப்பும் இதிலே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆயில் சேர்த்த பின்ன நல்லா ஹீட் ஆனதும் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் ரெண்டு வந்து கிள்ளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மசிச்சு மசிச்சு வச்ச பருப்பை இதோடு சேர்த்துடலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. நம்ம வந்து இதுக்கு வந்து மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா வந்து நம்ம காஞ்ச மிளகாய் வந்து அரைச்சிருக்கோம். மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சதுனால இதுக்கு வந்து தனியாக மிளகாய் தூள்லாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல. நம்ம பவுடர் பண்ணி வ பவுடர் பண்ணி இந்த மசாலாவை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த சாம்பாருக்கு டேஸ்ட்டு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சுவையாகவும் இருக்கும். ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பருப்பு வேக வைக்கும்போதே உப்பு சேர்த்தாச்சு. நான் வேக வைக்கும்போதே பெருங்காயம் துண்டும் சேர்த்துட்டேன். கட்டி பெருங்காயம் தான் நான் சேர்த்தேன். அதனால் வந்து இப்போ சேர்க்கல, தாளிக்கும் போது நான் சேர்க்கல. சாம்பார் நல்லா கொதித்து வாசனையாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இட்லி கூட இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வந்து இந்த சாம்பார் வந்து மினி இட்லி கூடயும் நீங்கள் செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.